அனைவருக்கும் காலை வணக்கம். மாடி தோட்டத்துக்கு நம்ம பூச்செடிகள் வைக்கிறதுக்கும் விதைகள் போடுறதுக்கும் என்னென்ன பொருட்கள் தேவை? கோகோ பீட், அப்புறம் சாம் வரட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன் சாம்பல் ஆக்கிறதுக்கு, வர்மி கம்போஸ்ட்டு, செம்மண், இது எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. நர்சரியில் போயிட்டு ஃபஸ்ட்டு செம்மண் கொட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு கோகோபீட் தண்ணியில் ஊற வச்சு அதையும் செம்மண்ணோட கொட்டி மிக்ஸ் பண்ணுறோம். கொஞ்சம் நம்ம வீட்டில் சேர்த்து வச்சுருந்த கம்போஸ்ட் கொஞ்சம் இருந்தது, அதையும் சேர்த்து போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து வர்மி கம்போஸ்ட்டு, வர்மி கம்போஸ்ட்டு இல்லாட்டி மண்புழு உரம் போடலாம். அப்படியே வரட்டியை சாம்பலாக்கி வச்சாச்சு. அந்த சாம்பலையும் நுணுக்கி நம்ம அப்படியே இந்த மண்ணில் போடணும். போட்டுட்டு அதே மாதிரி நீம் கேக் இருந்தால் அது கொஞ்சம் போடலாம், அப்படி இல்லாட்டி நீம் ஆயில் போடலாம். போட்டு மண்ணை நல்லா கிளறி விட்டுடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு எல்லாமே ஒன்று சேர்ற மாதிரி கிளறி விடணும். இதில் வந்து நம்ம செம்மண் கோகோபீட் எதுக்கு போடுறோன்னா வந்து வெயிட்டு வந்து நமக்கு மாடியில் வைக்கும்பொழுது வெயிட்டு வந்து குறைவாக இருக்கும், அதனால கோகோபீட் போடுறோம். ஃபார்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து செம்மண், ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து கோகோபீட், டென் பர்சன்ட் சாம்பல், vermi compost, ten percent vegetable waste எல்லாமே போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம க்ரோ பேக்கை வந்து அவங்க கடையில் விற்கிறவங்க வந்து மூணே மூணு ஹோல்ஸ் தான் இருக்கும், அதுவும் அடியில் தான் போடுவாங்க. அது வந்து நம்ம மண்ணெல்லாம் கொட்டும்பொழுது மடங்கிடும். அப்போ நம்ம தண்ணி வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் ஆகிடும். நிறைய பேருக்கு இது தெரியாமல் வச்சுட்டு செடிகள் அழுவுறது, செடிகள் வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இது ஒரு காரணம். அதனால் நம்ம ஹோல்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து டோட்டலாக ஒரு ஆறு ஹோல்ஸ் போட்டுக்கணும். பாட்டத்துக்கு மேலே ஒரு மூணு, அதுக்கு மேலே ஒன்று, மூணு போட்டுடணும். ஆக்சுவலாக என்னுடைய ஸ்க்ரூ ட்ரைவரில் தான் நான் போடுவேன், அது ஏதோ மிஸ் பண்ணிட்டேன், அதனால் கத்தியில் போட்டிருக்கேன். நீங்கள் ஹோல்ஸ் எதில் வேணால் போட்டுக்குங்க.
அப்ப அவரோட சொத்து என்ன ஆகும்? எதுவும் வராதா? அது எப்படி வராம இருக்கும்? அது எல்லாத்தையும் கோர்ட்ல முடக்கி வச்சிருக்காங்களாம். கேஸ் நடக்குதுல்ல. அத அவரே
எல்லாம் க்ரோ பேக்லேயும் போட்டுடுங்க. சில பே கம்பெனி பேக்கில் வந்து போட்டே வருது, செக் பண்ணிக்கங்க அதையும். மேக்ஸிமம் வந்து எந்த பேக்லேயுமே மூணு தான் போடுறாங்க, அதிகபட்சம் போடுறது சில நர்சரியில் மட்டும்தான் போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம சீட்ஸ் வாங்கியிருந்தேன். ஐஸ்வர்யா நீ கொடுத்ததுதாம்மா இந்த க்ரோ பேக், உனக்காக தான் இந்த வீடியோவும்.
அதை வந்து உடனே அதே மாதிரி முள்ளங்கி விதை ரிசல்ட்டு கொடுத்தது லாஸ்ட் டைம் போட்டதில். பீர்க்கங்காய் பிஞ்சுகள் விட்டுட்டே இருந்தாங்க. ஆனால் ஒரு பீர்க்கங்காயோட நான் பறிக்கலை. கேப்சிகானும் பீர்க்கங்காவும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு last time. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.